இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சென்சிட்டிவான பர்சன்னு சொல்லலாம். எதையும் ஈஸியாக மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டாங்க. ஈஸியாக யார்கிட்ட நெருங்கி பழகவும் மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா எல்லா கோணத்துலையும் பரிசீலனை பண்ண பார்க்கக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்க ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் உண்மை, உண்மை, உண்மை மட்டும்தான். கோபம், அன்பு, வேலை, கலைன்னு எது எடுத்துக்கிட்டாலுமே ரொம்ப தீவிரமாக அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். நண்பனுக்கு நண்பனா, எதிரிக்கு எதிரியா, சரியான நபராக களமிறங்கக்கூடிய ஆற்றல் இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். இவங்க மட்டும் மனசை வச்சுட்டா எதை வேணாலும் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நேர்மை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொய்யான உறவுகள்ங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. உண்மையோடு நடக்கக்கூடியவங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அன்பா பார்த்துக்குவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் இவங்க கொஞ்சம் ரகசியமானவங்க தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு பிம்பங்கிறது இருக்கும். ஒருத்தரை பத்தின எண்ணம், ஒருத்தரை பத்தின விஷயங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபரா இருந்தாலுமே முழுசா அவங்க மனசுல இருக்கக்கூடியதை சொல்ல முடியாது. ஒரு முப்பது நாற்பது வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை துணையா இருந்தாலுமே அவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்ல முடியாதுன்னே சொல்லலாம். ஆனா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா ரொம்ப ஆழமான சிந்தனைங்கிறது அவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அதோட அடியாள வரைக்கும் கண்டுபிடிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. ஒரு அக்கு வேற ஆணி வேற பார்க்க, ஒரு அலசி பார்க்கக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில எவ்வளோ ஒரு மர்மம் தத்துவங்கள் இருந்தாலுமே அதை தொடர்ந்து ஆராயத்துல ஆராயறதுல ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. படைப்பாற்றல் மிக்கவங்கன்னு சொல்லலாம். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் தாங்க. இயற்கையாகவே தலைமை பண்பு ஏற்று நடத்துக்கிறதுல சொந்தக்காரங்க இவங்க தான். எதுலையும் ஆழம் பார்க்கறதுலையும் கெட்டிக்காரங்க இவங்க தான். தலைமை பண்பு எல்லாமே இவங்கள தேடி வரும். குடும்பத்திலேயே அடுத்த கட்ட உயர்வுக்கு கொண்டு வர போறவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே கிரக நிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குது, தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா, தொடர்ந்து பொருளாதார நிலைன்னு அடுத்தடுத்து நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு அனுகூலமாக தாங்க இருக்குது. சிரமம் எது வந்தாலுமே உங்களுக்கு அதிகமாக சிரமம் தராது. ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி செவ்வாய் அதிபதி பொறுத்த வரைக்குமே நீச்சம் அடைஞ்சு பலம் குறைஞ்சு காணப்படுறாரு. அவர் ஆறாம் அதிபதியா இருந்து நீச்சம் பெறது ஆறாம் இடத்து காரணமான நோய், கடன் மாதிரியான கஷ்டம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பன்னிரெண்டாம் அதிபதியா சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதால பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஆன்மீக தரிசனம் இந்த மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய மாதம். புதிய வாகன வசதி நீங்க இந்த நேரத்துல ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். வணிகத்திலுமே புதிய திட்டங்கள் நீங்க உருவாக்க போறீங்க. நிறைய விஷயங்கள் புதிய ஆர்வத்தோட நீங்க களமிறங்க போறீங்க.
கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். அதே சமயத்துல குரு வக்ரம் பெற்று இருக்கிறதால அதிகப்படியான வேலை பளு, வேலை சுமைங்கிறது இருக்கும். ஓய்வுங்கிறது கொஞ்சம் குறைவு தான். எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் வேலைங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதால இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா யோசிக்காம வார்த்தை விட்டுறாதீங்க. முன்னாடி பேசிட்டு பின்னாடி சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி வாக்குவாதம் செய்யறதையோ கொஞ்சம் வாக்கு கொடுக்கறதையோ இந்த நேரத்துல தவிர்க்கிறது நல்லது. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதால பூர்வீக பிரச்சனை, சொத்து பிரச்சனை மாதிரியான விஷயம் இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குழந்தைகளோட உடல் நலனில் கவனமா இருக்கிறது நல்லது. இன்ஃபெக்ஷன் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே குழந்தைகளை கண்காணிப்பில் வச்சுக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்கிறது நல்லது. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வந்து நீங்க வழிபாடு செஞ்சாலும் நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமா குலதெய்வ பிரார்த்தனைங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல கை கொடுக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நிலையில பொறுத்த வரைக்குமே குரு, சுக்கிரன், கேது இந்த மூணு பேருமே சுப பலம் பெற்று உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவன காரணம் சொல்லக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில நிலை கொண்டிருக்கிறதால அதிக அலைச்சல், அடிக்கடி உடல் உபாதை ஏற்படலாம். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமா இருக்கும். ஆனா செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சப்தமஸ்தானத்துல குரு இருக்கிறதால குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே நிம்மதி தரணும்னு சொல்லலாம். உறவினர் இடையே ஒரு பரஸ்பர அந்யோன்யம் கிடைக்கும். இது வரைக்குமே உங்களை யார் எல்லாமே கண்டும் காணாம போனாங்களோ, அவ மரியாதை செஞ்சாங்களோ அவங்களாவே தேடி வரக்கூடிய நேரம். விவாகம் சம்பந்தப்பட்ட முயற்சி நல்ல வரனா அமைக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல செய்தி கிடைக்கும். பெண்களா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். கேதுவோட நிலையால எதிர்பாராத பண வருமானம் உங்களுக்கு இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல பெண்களுக்கு இந்த நேரம் கருத்தரிக்கக்கூடிய கிரக நிலை சுப பலம் பெற்று இருக்கிறதால குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டாக ராசியில ஜீவனக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கிறதால வேலை சுமை பொறுப்புங்கிறது உங்களுக்கு சக்திக்கு மீறினதா இருக்கும். மேலதிகாரிகளோட பழகிறப்ப மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. வேலையில கவனம் முக்கியம். தற்காலிக பணியாளர்களா இருந்தா கூட பணி நிரந்தரமாகறதுல ஆரம்பத்துல தாமதம் ஏற்படலாம். தசா புத்தி அனுகூலமா இருந்துட்டா இடம் மாற்றங்கிறது நிச்சயமா உங்களுக்கு இந்த நேரத்துல ஏற்படும். தொடர்ந்து உங்க தினசரி வேலையில முழு கவனம் செலுத்த பாருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கருத்துல எடுத்துக்கிட்டு கவனமா செயல்படுறது நல்லதுன்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சந்தையில இதுதான் நிலவரம் தெரிஞ்சுட்டு நீங்க முயற்சி செய்யறது நல்லது. சனி பகவான் செவ்வாய் சஞ்சார நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எடுத்து காட்டக்கூடிய விஷயம் நியாயமில்லாத போட்டியை நீங்க சமாளிக்கிறதா தான் இருக்கும். இது ஒரு சவாலான காலகட்டம்.
தொடர்ந்து கொஞ்சம் இடைத்தரகர் வகையில பிரச்சனைங்கிறது கொஞ்சம் ஏற்படலாம், கவனமா இருங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்புங்கிறது இந்த நேரத்துல குறைவாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெரிய முதலீடுகளை களமிறங்க வேண்டாம். சின்ன முதலீட்டுல இருந்து தொடர்ந்து நீங்க களமிறங்குனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நேரம் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்குது. சனி பகவான் அனுகூலமில்லாத நிலையில இருக்கிறதால வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக தான் இருக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே ஒரே சீரா இருக்கும். தசா புத்தி சுபம் பலம் பெற்றிருக்கிறதால வெளிநாட்டு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு லாபம் வருமானங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம்தான். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சி செல்வாக்குங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மறைமுக வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம். சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சாதகம் தான். உங்க மேல ஏதாவது நீதிமன்ற வழக்கு இருந்தா சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு கட்சியில புதிய பொறுப்பு ஏற்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். மக்கள்கிட்ட வரவேற்பும் செல்வாக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. மேலிடத்துல நீங்க நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களா மாற போறீங்க. கல்வித்துறையில பொறுத்த வரைக்குமே கல்விக்கும் புத்திக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க பாடங்கள்ல ஆர்வத்தோடு நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். உயர்கல்விக்கு இது உதவியா இருக்கும். நேர்முக தேர்வு மாதிரியான சந்திக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாடு போகிறது, உயர்கல்வி மாதிரியான திட்டங்கள் வகுக்கிறது, அதனால நன்மை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுடைய அதிபதி பூமி காரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அனுகூலமா இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த தருணத்துல சனி பகவானும் அர்த்தாஷ்டம ராசியில சஞ்சரிக்கிறதால வயல் பணிகள்ல கொஞ்சம் உழைப்பு கடினமா இருக்கும். குறிப்பா இரவு நேர பணிகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறது நல்லது. விஷச்சந்து பாதிப்பு ஏற்படலாம், அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி தண்ணீர் மாதிரியான பொருட்கள், அடிப்படை வசதி மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. விவசாயத்துறையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் சிரமங்கிறது அதிகமா இல்லைன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் குரு இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவீங்க. புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அர்த்தாஷ்டகத்துல சனி பகவான் இருக்கிறதால குழந்தைகள் மேல கவனமா இருங்க. திருமண முயற்சிகள் சம்பந்தப்படுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல வரன் அமையக்கூடிய நேரம். தொடர்ந்து தேவையில்லாத அலைச்சலை தவிர்க்க பாருங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல ராகு இருக்கிறதால குழந்தைகளுக்கு ஒரு சின்ன சின்ன அடிபடுறது, ஒரு விபத்து ஏற்படுற மாதிரியான விஷயம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாராயணர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய நிலைங்கிறது ஏற்படலாம். குருவாயூரப்பன் கோவிலுக்கு ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு அற்புத பலனை இந்த மாதத்துல ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மேலுமே கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கடந்த காலத்துல தடைப்பட்ட பல விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். குடும்பத்துல சந்தோஷம் நீடிக்கும்.
அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை படிப்படியா மறையும். தம்பதிக்கிடையே நிலவிட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்பம் ஒண்ணு சேரும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இனி உங்க நிலைமையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வேலை ரீதி ஆதரவு கிடைக்கும். உங்க திறமை வெளிப்பட போகுது. விரும்பின இடத்துக்கு பணிமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். சிலருக்கு முக்கிய பொறுப்பு வந்து சேரும். வேலை இல்லாம தவிச்சவங்களுக்கு இந்த நேரம் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிபதி அமைஞ்சிருக்கிறதால முருகன் வழிபாட்டை எந்த நாளும் தவறாம செஞ்சுட்டு வர பாருங்க. முருகன் கோவிலுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வரதும் நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மூன்று முறை பதிவிடுங்க.